சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் நடிகை மீனா குறித்து யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியுள்ளார். அதில் 2 மணி நேரத்திற்கு ரூபாய் 13 லட்சம் மீனா அவர்கள் கேட்டதாக ரகசியம் ஒன்றை போட்டுடுத்துள்ளார் பயில்வான் ரங்கநாதன். இதுதான் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் பெருமளவு சர்ச்சையும் ஏற்படுத்தியிருக்கு. என்ன அப்படின்றத நாம இந்த ஒரு வீடியோல விரிவாக பார்க்கலாம். நடிகர் சிவாஜி கணேசனின் நெஞ்சங்களில் படத்தின் மூலம் திரையுலகில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் தான் மீனா. இதைத் தொடர்ந்து சிவாஜி கணேசன் நடித்த பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து வந்தார். அன்புள்ள ரஜினிகாந்த் படத்தின் மூலம் சிறு வயதிலேயே பிரபலமானார். பிறகு ராஜ்கிரணின் என் ராசாவின் மனசிலே படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். இதைத் தொடர்ந்து 90ஸ்களில் முன்னணி நாயகியாக மாறினார் மீனா. தமிழ், தெலுங்கு, கன்னடம் உள்ளிட்ட பல மொழிகளில் அடுத்தடுத்த படங்களில் நடிக்க ஆரம்பித்தார். பின்னும் மிகப்பெரிய நட்சத்திரமாகவும் மாறினார். இந்த நிலையில் சினிமா விமர்சகரான பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் நடிகை மீனா குறித்து யூடியூப் சேனல் ஒன்றில் பேசியுள்ளார். அப்போது பேசிய அவர், நடிகர்கள் முன்பெல்லாம் பேட்டி கேட்டால் அந்த ஸ்டூடியோவில் இருப்பேன், வந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்று கூறுவார்கள். ஆனால் தற்பொழுது பேட்டி கேட்டால் எவ்வளவு பணம் தருவீங்க என்று பேரம் பேசுகிறார்கள் அப்படின்னும், சமீபத்தில் ஒரு யூடியூப் நிறுவனம் மீனாவிடம் பேட்டி எடுத்துள்ளது. அதற்கு எவ்வளவு மணி எவ்வளவு தருவீங்க என கேட்டுள்ளார். அதற்கு அந்த சேனல் தரப்பில் 2 மணி நேரம் போதும் என்று கூறியிருக்கிறார்கள். 2 மணி நேரம் என்றால் 13 லட்சம் ரூபாய் வேண்டும் என்று மீனா அவர்கள் கூறியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அந்த யூடியூப் நிறுவனமும் தனது சேனல் மேலும் வளர்ச்சி அடைய வேண்டும் என்று 13 லட்சம் கொடுத்து அவரை பேட்டி எடுத்துள்ளனர். ஒரு பேட்டிக்கு இவ்வளவு பணம் கேட்பதா என்று பயில்வான் ரங்கநாதன் அவர்கள் கேள்வியும் எழுப்பியுள்ளார். தற்பொழுது இந்த ஒரு செய்தி சமூக வலைத்தளங்களில் பெருமளவு ஷேர் செய்யப்பட்டும் வருது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.